மீண்டும் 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 தலைவர் Rajinikanth அவர்களையே பின்பற்றும் விஜய். விஜய் வந்து படங்கள்லையாக இருந்தாலும் சரி அல்லது மேடை பேச்சுகள்லையாக இருந்தாலும் சரி தலைவர் Rajinikanth அவர்களை அப்பப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கார். இன்றைக்கி கூட கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்னு ஒரு விழா நடத்தியிருக்காரு. அதில் தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்ன ஒரு சில விஷயத்தையே மேற்கோள் காட்டி மேடையில் பேசியிருக்காரு. தலைவர் வந்து நிறைய மேடைகளில் சொன்ன ஒரு விஷயந்தான், அதாவது நீங்கள் வந்து லைஃப்பில் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, ஒய்ஃபை விட நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருப்பாங்க. அதையே தான் விஜய் அவர்களும் இந்த மேடையில் பேசியிருக்காங்க. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நண்பர்கள் அப்படின்னா தானாக அமையிறது தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் செய்கிற தீய பழக்க வழக்கங்களை நீங்கள் முடிஞ்சால் திருத்துங்க, இல்லாட்டி அவங்கள விட்டு விலகி இருங்க. நல்ல நண்பர்கள் தான் உங்களை வந்து உயர்த்துவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் வந்து இன்னொரு மேடையில் பேசியிருப்பாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க, கற்றுக்குங்க, பட் முழுசாக அரசியலில் ஈடுபடாதீங்க. முதல்ல படிப்பு தான் முக்கியம், படிப்பை முடிச்சுட்டு வேணால் நீங்கள் அரசியலுக்கு வாங்கங்கிற மாதிரி தலைவர் வந்து பேசியிருப்பாங்க. அதே போல் தான் விஜய் அவர்களும் இந்த மேடையில் பேசுகிறாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு அரசியல் தேவையில்லை, ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு அரசியல் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். படித்தவங்க கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும், ஆனால் இப்போ வந்து நீங்கள் அரசியலில் ஈடுபட வேண்டாம், இப்போ படிப்பு தான் முக்கியம், அதை பாருங்கள் அப்படின்னு விஜய் வந்து மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்ன விஷயங்களை தான் விஜய் வந்து இந்த மேடையில் பேசியிருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க.